Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது உண்மையிலேயே ஒரு சிறப்பான பதிவு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து இறை கடாட்சம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே அளவு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவருள். இப்ப அந்த குருவருள் நமக்கு இருந்தா வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். இப்ப இந்த நம்ம குருவருளை தேடி நம்ம எங்கெங்கெல்லாம் போவோம் அப்படின்னா மகான்களோட ஜீவ சமாதிகளுக்கு, சித்தர்களோட பீடத்துக்கு, இந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போவோம். அப்படி போகும்போது நமக்கு வந்து பல வகையான நன்மைகள் வாழ்க்கையில ஏற்படும். பல திருப்பங்கள் விதியில இல்லைன்னா கூட நமக்கு வந்து சில அனுகிரகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த ஜீவ சமாதி வழிபாடுக்கு இருக்கு. இந்த ஜீவ சமாதி வழிபாடுல இருக்கக்கூடிய நன்மைகள், சூட்சமங்கள், இதுல நமக்கு ஏற்படுற தடைகள், இதெல்லாத்தையும் பத்தி பார்க்கலாம். ஜீவ சமாதிக்கு நீங்க போறீங்க அப்படிங்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த ஜீவ சமாதி தானா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப ஜீவ சமாதி அப்படிங்கும்போது இப்போ வந்து சித்தர்கள் அப்படிங்கும்போது நமக்கு எந்த ஒரு குழப்பமும் வரப்போறது இல்லை. இருந்தாலும் தற்காலத்துல வந்து ஜீவ சமாதி அப்படிங்கிற பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் நம்ம இருக்கு. உண்மையிலே வந்து உயிரோட இருக்கும்போது ஒருத்தர் வந்து சமாதி நிலை அடையக்கூடியதான் நம்ம ஜீவ சமாதி வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்றைய காலத்துல வந்து அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சரியா அமையறது இல்லை. எல்லாரையுமே வந்து ஜீவசமாதி அப்படின்னு சொல்லி வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இப்ப இதுல வந்து இருக்கிற இந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கணும். முதல்ல நீங்க போகிறது உண்மையான ஜீவ சமாதியா அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்த விஷயம் வந்து அங்க போகும்போது நமக்கு வந்து எல்லா விதமான ஆற்றல்கள், நம்ம தலைவிதி மாற்றம் எல்லாமே ஏற்படும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நீங்க அங்க போய் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பா கண்ணை மூடி நீங்க தியானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு ஆற்றல் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அளவரிய, அதாவது அளப்பரிய ஆற்றல், அது வந்து சொல்லில் அடங்காத ஒரு ஆற்றலானது அங்க வந்து வெளி வந்துட்டு இருக்கும், தொடர்ந்து வெளிவரும். அப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரும்போது அந்த ஆற்றல் நம்ம வந்து உணர முடியாது, அது வந்து நமக்கு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு 1.5 மணி நேரம் நீங்க அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் நம்மால அதிகபட்ச அந்த ஆற்றலை நம்ம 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 உடம்புக்குள்ள நம்ம மனசுக்குள்ள வந்து ஏத்து நம்ம வச்சுக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம ஒரு 1.5 மணி நேரம் தியானம் செய்யறது அப்படிங்கிறது மிகவும் வந்து சிறப்பான பலன்களை தரும். சரி, அடுத்ததா வந்து நீங்க இந்த ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு போகும்போது மஞ்சள் நிற பூக்கள் அல்லது வெள்ளை நிற பூக்கள் இந்த மாதிரியான பூக்களை வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு அங்க கொடுக்கும் போது உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். சரி, இதுல என்ன பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாராலையுமே இந்த சித்தர் வழிபாடு ஜீவசமாதி வழிபாட செய்ய முடியுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ என்கிட்ட வர கஸ்டமர்ஸ் வந்து சில பேர் சொன்னது என்னன்னா, ஜீவசமாதி வழிபாடுகள் நீங்க சொல்றீங்க சித்தர் வழிபாடுக்கு, எங்களால போகும்போது எங்களுக்கு தடை ஏற்படுது, ஏதோ ஒரு தடை வந்து வந்துருது, கிளம்ப முடியல, கிளம்பணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுக்கு வந்து ஜோதிட ரீதியா சில காரணங்களை நம்ம தேடணும் அப்படின்னா என்னென்ன விதமான காரணங்கள் வந்து பொதுவா ஒருத்தரோட ஜாதகத்துல குரு வந்து நல்ல நிலையில இல்ல அப்படின்னா, இது என்னோட அனுபவ பதிவு தான், குரு வந்து நல்ல நிலையில இல்ல அப்படின்னா நீங்க ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான், இப்ப நீசம் வக்ரம் இந்த நிலைமையில இருந்தா இந்த ஜீவசமாதி வழிபாடு குரு வழிபாடு உங்களுக்கு நிறைய நற்பலன்களையோ உடனடி பலன்களையோ வந்து கொடுக்காது. இது ஒரு அடிப்படை விஷயம். அதாவது ஜீவசமாதியில அளப்பரிய ஆற்றல் கிடைக்கும், ஆனா போகும்போதே நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது தடை ஏற்படும். சோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு சித்தரை மகானை வந்து வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி தடை ஏற்படுது போகிறதுக்கு அப்படின்னா, வீட்டுல வந்து நீங்க அந்த படத்தை வச்சு ஒரு டம்ளர் தண்ணி, சுத்தமான தண்ணி, ஒரு துண்டு அச்சு வெல்லம், இப்ப இந்த ரெண்டையும் வச்சு தினமும் நெய்வேத்தியம் ஒரு 108 நாட்களுக்கு, 108 நாட்களுக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் வரும். 108 நாட்களுக்கு நீங்க வந்து இத செய்யணும். இப்ப இந்த தண்ணியும் வெல்லத்தையும் வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். இப்ப இந்த வெல்லத்தை வந்து பொதுவா நீங்க நுணுக்கி எறும்புகளுக்கு வச்சிடலாம். எறும்புகள் சாப்பிடுற மாதிரி வைக்கணும், அல்லது மீன்களுக்கு போட்டுறணும். மீன்கள் வந்து ஆத்துல வந்து மீன்கள் இருந்துச்சுன்னா அந்த மீன்களுக்கு வந்து நீங்க இதை கொடுத்துடலாம் சாப்பிடுற மாதிரி. இப்போ இந்த வந்து ஒரு 108 நாட்கள் நீங்க எந்த ஒரு சித்தரை ஜீவசமாதி போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களை வீட்டுல வழிபட்டீங்க அப்படின்னா இதுல இருக்கிற தடைகளானது உடையும். நீங்க வந்து அந்த ஜீவசமாதி வழிபாட்டுக்கு சித்தர் வழிபாட்டுக்கு நீங்க போகக்கூடிய சூழ்நிலை விரைவிலே உருவாகும். நீங்க அங்க போகும்போது உங்களுக்கு அளவரிய நற்பலன்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.